ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சரஸ்வதியும் தமிழும் ராகினியை பார்த்து பேசுகிறாங்க. அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அப்பா அம்மா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராகினி வந்து அர்ஜுனை பார்க்கறதுக்காக வராங்க. அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் பற்றி விசாரிக்கிறாங்க. அர்ஜுன் வந்து பிஸ்னஸ் பர்பஸ்க்காக அமிச்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவங்க ஜெயிலுக்கு போய் ரெண்டு நாளுக்கு அப்புறம் என்ன பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பரமு வந்து நான் தாம்மா அந்த கொலைக்கு உடந்தையா இருந்தேன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒத்துக்கிறாரு. உங்களுக்கு தெரியாமல் எப்படி அர்ஜுன் உங்கள் மச்சான் இந்த வேலைலாம் பார்ப்பாரு, என்ன என்ன ஏமாத்திட்டே இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. நானும் எவ்வளோ நல்லா நல்லவனா நடிக்கிறதுன்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்றாரு. ஆமா, மேக்னாவோட கொலை கேஸ்ல எனக்கு சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவ்வளவும் சொத்துக்காக தான் பண்ணேன், உங்க ஃபேமிலியை வந்து நான் பிச்சை எடுக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ராகினி வந்து இந்த சொத்து உங்க பேருக்கு வந்தாதானே, உங்க பேருக்கு வர முடியாம நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அர்ஜுன் வந்து ராகினி அடிச்சு மயக்கம் அடைய வைக்கிறாரு. ஒரு ரூம்ல கடத்திட்டு வராரு. இங்க வந்து நீ தப்பிக்கணும்னு நினைச்சேன்னா குழந்தைய வந்து அழிச்சிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. கோதைக்கு வந்து ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட சொல்றாங்க. தமிழும் சரஸ்வதியும் அர்ஜுன் வீட்டுக்கு வராங்க. அர்ஜுன் வந்து குழந்தை எங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட கேக்குறாங்க. பரமு வந்து தமிழும் சரஸ்வதியும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. Thank you.